தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். சித்திரை மாதம் வருடப்பிறப்பு வரப்போகுது, தமிழ் வருடப்பிறப்பு. இந்த வருடப்பிறப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் சோபகிருத வருடத்துலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்கு முப்பத்தி ஏழு புள்ளி கரெக்டாக முப்பத்தி ஏழு நாளை வினாடியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக லக்னம் வந்து செவ்வாயுடைய லக்னமாக விருச்சிக லக்னத்தில் சனி பார்த்தீங்க அப்படின்னா நாலாவது வீட்லையும் சனி செவ்வாயோட இணைந்து அஞ்சுல சுக்கிரன் புதனுடைய இணைவில் ராகுவோட இணைந்தும் ஆறாவது வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா குருவோட இணைந்தும் இந்த இயர் வந்து தொடங்க போகுது. இப்போ ஏற்பட்ட நிலவரத்தில் எட்டுல சந்திரன், எட்டாவது வீட்டில் சந்திரன் இருக்கிறாரு. நேரடியாக கிட்டத்தட்ட லாபஸ்தானத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கேது பகவான். இதுதான் வந்து இந்த மாதம் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய கோச்சாரத்தில் இருக்கு. ஆக இந்த கோச்சாரத்தில் குரோதி வருடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சோபகிருதுலேருந்து குரோதி வருடம் அப்படிங்கிற இந்த தமிழ் வருடப்பிறப்புல உங்களுக்கு என்ன அளவுக்கு நல்ல மாற்றங்கள், ஏன்னா இந்த இயர்ல பார்த்தீங்கன்னா சனி peyarchi அப்படிங்கிறது இருக்கு, அதே அளவுக்கு குரு peyarchi இருக்கு, ராகு கேது peyarchi மட்டும் இல்லை. அப்போ எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதத்துல நல்ல நன்மைகளும் பலதரப்பட்ட மாறுதல்களும் இந்த இயர்ல இருந்தாலும் கூட மாத கோச்சாரங்கள் கிரகங்களுடைய பயிற்சியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். இதெல்லாம் கணிச்சு தகுந்த பலன்கள் எந்த அளவுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ண போறோம். அதனால தெளிவாக டீட்டெயிலாக கேளுங்க. காலச்சக்கரத்தில் மூன்றாவது ராசியா இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசியில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரக்கூடிய இந்த குரோதி வருடம் சித்திரை மாதத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய பங்குனி எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு வருடம் என்னெல்லாம் மாற்றம் வரப்போகுது. ஏன்னா எல்லாருடைய எதிர்பார்ப்பும் பார்த்தீங்கன்னா லைஃப்ல ஒரு பெரிய மாறுதல் தான். எல்லாருடைய லைஃப்லையுமே தொழில் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில சாதிக்கணும், பிள்ளைகளுக்கு தேவையான தேடி கொடுக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியத்தோட இருக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏதோ ஒரு வகையில ஓடுறோமே தவிர நிம்மதியா இருக்கமா அப்படின்னா இல்லை. இன்னைக்கு நிம்மதிங்கிறத இழந்து காலத்தை வந்து கழிச்சுக்கிட்டு தான் ஓடிட்டு இருக்கிறோம். எல்லாத்துலயும் ஏமாற்றம், எல்லாத்துலயும் தடை தடுமாற்றம், எப்படா என்னுடைய டைம் மாறுங்கிற ஒரு கேள்விதான் நம்ம மனசுல ஓடிட்டே இருக்கு. நமக்கு மட்டும் லைஃப்ல ஏன் இவ்வளவு கஷ்டம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படிங்கிற எல்லாருடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி அதுதான். ஏன்னா எல்லாத்துலையும் ஏமாற்றமா இருந்தா என்னதான் பண்ண முடியும். இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை இந்த வருடத்துல குரோதி வருடம் ஏதாவது பெரிய சேஞ்ச் இருக்கான்னா ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ரெண்டே பயிற்சி இந்த வருஷத்துல இருக்க போது. ஃபர்ஸ்ட் மெயின் பயிற்சின்னு பார்த்தா குரு பயிற்சி முதல் தொடக்கத்திலே உங்க ராசிக்கு பதினாவது வீட்டுல இருந்த குரு பன்னிரெண்டாவது வீட்டுக்கு வராரு. இது இல்லாம உங்க ராசிக்கு நேரடியாக பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் ஆல்ரெடி நாலாவது பிளேஸ்ல இருக்கிறது ஒரு சிறப்பு, பத்தாவது வீட்டுல ராகு இருக்கிறது ஒரு சிறப்பு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அடுத்து சனி வந்து மார்ச் மாதம் தான் மாற போறாரு. இப்போ மார்ச் மாதம் நெக்ஸ்ட் இயர்னு வச்சுக்கலாம். அப்போ இந்த வருட ஒரு ஒரு வருடத்துல உங்களுடைய புதிய காரியங்கள், புதிய முயற்சிகள், உங்களுடைய தொழில் ரீதியான விஷயங்கள்ல கட்டாயமா ஒரு பெரிய சேஞ்ச் இருக்குங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரி தனவரவு, எதிர்பார்த்த மாதிரி லாப வரவு கட்டாயமா உண்டுங்க. செய்யாத காரியத்துக்கு செய்யாத காரியங்களுக்கு பல தடைகள் தடுமாற்றத்தை சந்திச்சுட்டு இன்னைக்கு பாத்தீங்கன்னா நல்லது நினைச்சு போனா கூட கெடுதலா முடியுது. தொழிலில் இவ்வளவு போராடி இவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கு முதலீட போட்டு பண்ணியும் வேலைகள் அமைய மாட்டேறாங்க. வேலைகள் அமைஞ்சாலும் வேலை கரெக்டாக செய்ய மாட்டேறாங்க. இன்னைக்கு நீங்க இருந்து அந்த இடத்துல வேலை நடந்தா நடக்குதே தவிர்த்து நீங்க அந்த பக்கம் நகர்ந்தீங்கன்னா வேலை நடக்க மாட்டுது. இன்னைக்கு வர வேண்டிய பணம் வர மாட்டேது. அத்தனை ப்ராஜெக்ட் ஒர்க்கு கரெக்ட் பண்ணி கரெக்டாக கொடுத்தாலும் கூட லாஸ்ட்ல அவங்க தர வேண்டிய பணத்தை இழுபறி பண்றாங்க. அப்போ என்ன செஞ்சாலும் இப்படி ஏமாற்றம் பிஸ்னஸ்ல இருக்கு. இந்த பிஸ்னஸ்ல இந்த ஏமாற்றம் கட்டாயமா இந்த இயர்ல சரியாகும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும். புதிய உத்திகளை கையாளுவீங்க. அதே ரியல் எஸ்டேட் தொழில் செய்யறவங்க, அதே மாதிரி வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழில் செய்யறவங்க, எலக்ட்ரிஷியன், பிளம்பரா பிளம்பரா இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தனிப்பட்ட ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த துறையாக இருந்தாலும் சரி, இரும்பு சம்பந்தப்பட்ட துறையாக இருந்ததுனாலும் சரி, ஃபுட் ரிலேட்டடான துறையாக இருந்தாலும் சரி, கட்டாயமா நீர் ராசியாக இருக்கக்கூடிய மீன ராசியில ராகு இருக்கிறார். கண்டிப்பா வந்து உங்களுக்கு அபரிவிதமா இருக்க போகுதுங்க. அதே மாதிரி வேலை இழந்து வேலை இல்லாம ரொம்ப மன வருத்தத்தோட ஏன் நமக்கு வேலையே கிடைக்க மாட்டேது, எனக்கு ஏன் இந்த ஜாப் மாற்றம் அடிக்கடி ஏற்படுது, இந்த மாற்றம் எப்பதான் ஒரு நிலையா இருக்கும், எனக்கு என்னைக்கு வந்து வேலை நல்ல முறையில் இருக்குங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கக்கூடிய என்ன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல வேலை கிடைக்கும். இந்த வருஷத்துல வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு ஆதாயமா இருக்கும், வெளியூர் பயணங்கள் ஆதாயமா இருக்கும். வேலை மாற்றம் கிட்டத்தட்ட ஒரு அக்டோபர் நவம்பர்ல வேலை மாற்றம் ஏற்படும். அந்த வேலை மாற்றம் உங்களுக்கு தகுந்த மாதிரியும் தகுந்த சூழலோடையும் நல்ல முறையில் கிடைக்கும். அப்படி வேலை மாறுதல் செய்யும் பொழுது உங்களுக்கு மகிழ்ச்சி கடந்த ஒரு சூழலும் கட்டாயமா ஏற்படுத்தும். ஆக இதெல்லாம் வந்து இந்த டைம் பீரியட்ல இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள். அப்போ நீங்க இதை எப்படி எடுத்துக்கிறீங்க, எப்படி யூஸ் பண்றீங்கிறத பார்த்துக்குங்க. அதே மாதிரி வந்து அரசு சார்ந்த அனுகூலங்களும், அரசியல் சார்ந்த அனுகூலங்களும், கலை சம்பந்தப்பட்ட அனுகூலங்களும், கலை சார்ந்த ஒரு ஆர்வங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும் இந்த காலகட்டங்கள்ல. அதே மாதிரி வந்து ஃபேமிலியில இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத கன் கன்ஃபியூஷன், தேவையில்லாத குழப்பம், ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, வீட்டில் சொன்னா வேணாங்கிறாங்க. ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, பொருளாதார ரீதியாக லோன் கிடைக்க மாட்டேது, அல்ல லோன் கிடைக்கிறதே தவிர்த்து பார்த்தீங்கன்னா குழப்பமா இருக்கு, வீடு அமைய மாட்டேது, நல்லா வாஸ்து பார்த்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, வீடு அமையல. ஒரு இடம் வாங்க நினைக்க போறீங்க, ஆனால் இடம் நல்லா அமைய மாட்டேது. இப்படிப்பட்ட தடைகள் தடுமாற்றங்கள் இருக்கத்தான் செய்யுது. அப்போ இந்த நிலைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறுங்க. நீங்க நினைச்ச மாதிரி ஒரு வீடு வாங்குவீங்க, நினைச்ச மாதிரி இடம் வாங்குவீங்க, நினைச்ச மாதிரி சில காரியங்களை செய்வீங்க. குடும்பத்தோட ஒரு நல்ல தொலைதூர பயணம் சென்று வருவீங்க. ஃபேமிலியில கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும். உங்களுக்குள்ள அந்யோன்யம் பிறக்க, நட்பு அதிகரிக்க, தேவையில்லாத அந்த வீண் வாக்குவாதங்கள் எல்லாம் சரியாயிட்டு குடும்பத்துக்குள்ள ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு சூழலை நீங்க ஏற்படுத்துவீங்க. அதே மாதிரி இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், குழந்தை பேர் பெறக்கூடியவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியம் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த தோய்வு, ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும். உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே ஒரு நல்ல மாற்றத்தை இந்த வருஷத்துல நீங்க பார்க்க போறீங்க. இந்த டைம் பீரியட் அப்படிங்கிறது உங்களுக்கு தனிப்பட்ட முயற்சிக்கும் தனிப்பட்ட எதிர்பார்ப்புக்கும் ஒரு நல்ல ரிசல்ட் காத்துட்டு இருக்கு. நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி கடமைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க.
வாய்ப்பு கிடைக்கிறப்ப திருச்செந்தூர் முருகன் ஆலயத்திற்கும், வாய்ப்பு கிடைக்கிறப்ப திருவெண்காடு புதனுடைய ஸ்தலத்துக்கும் கட்டாயமா போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதல்கள் இந்த கட்டாயமா இந்த இயர்ல நடக்க போகுது. எல்லா விதத்தில் இருக்கக்கூடிய தடைகளும் தோய்வும் கட்டாயமா சரியாகும். அது அசையா சொத்து, பூர்வீக சொத்து விற்க முடியாதவங்களுக்கு இந்த இயர்ல அதெல்லாம் நடக்கும். பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள், வம்பு வழக்கு, கோர்ட் பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சரியாக சரி பண்ணி அது வந்து வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆக மொத்தத்துல மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் உங்களுக்கு குரோதி வருடம் ஒரு நல்ல வருடமா இருக்க போது தைரியமா இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன்களை டீட்டெயிலாக பார்த்தீங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய கேள்வி சந்தேகங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்முடைய சுய ஜாதகம் எந்த அளவுக்கு இந்த கோச்சார பலன்களோட ஒத்து வரும், நம்முடைய தனிப்பட்ட யோக பலன்கள் ஏதாவது இருக்குதா இல்லையா. ஏன்னா நான் வந்து பிறந்த காலகட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு நாள் வரைக்கும் எனக்கு எல்லா விதத்துலையுமே தடை தடுமாற்றங்கள், தொழிலையும் கஷ்டமா இருக்கு, ஃபேமிலிலையும் கஷ்டமா இருக்கு. அதே மாதிரி வந்து என்னுடைய வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, என்னுடைய சொத்து விற்க முடியல, என்னுடைய பிள்ளைகளோட மகிழ்ச்சியா இருக்க முடியல, எல்லாமே தடையா இருக்குங்க. என்னுடைய லைஃப்ல எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் என்னுடைய லைஃப்ல இல்லாம இருக்கு அப்படின்னு வருத்தப்படக்கூடிய நபரா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னையோட அந்த வருத்தத்தை விட்டுருங்க. எல்லாருடைய லைஃப்லயுமே மாற்றங்கள் மாறுதல்கள் எல்லாருடைய லைஃப்லயும் உண்டு. ஒவ்வொரு நேரங்கள்ல ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், ஒவ்வொரு சில நேரங்கள்ல தடைகள் தடுமாற்றங்கள் வரும். அதை மேனேஜ் பண்ணி ஒரு சிலர் தப்பிச்சு வந்துருவாங்க, ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்குவாங்க. ஆனா வந்து எல்லா நாளும் கஷ்டமாவே இருக்கு, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பா டீட்டெயிலாக செக் பண்ணணும். அதுக்கு நமக்கு வந்து உகந்த பலனா பார்க்கும் பொழுது நம்முடைய சுய ஜாதகம், நமக்கு பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது date of birth, time and birth place வச்சு நம்ம ஜாதகத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம டீட்டெயிலாக வந்து அன்னைக்கு நாள் பிறப்பு யோகம் என்ன, உங்களுடைய பிறப்புக்கு முன்பு உங்கள் தாய் தந்தையருடைய பிறப்பு பலாபலன் என்ன, அவங்களால யாராவது ஏதாவது கர்மாக்கள் இருக்கா, அல்லது இடைப்பட்ட கால கர்மாக்கள் ஏதாவது இருக்கா, அல்லது உங்கள் ஜாதகத்துல யோகம் எந்த அளவுக்கு வேலை செய்யுது, எந்த வயசுல வேலை செய்யும், எந்த வயசுல நீங்க திருமணம் செய்யலாம், எந்த இடத்துல வேலை செய்ய முடியும், என்ன தொழில் செய்தால் நீங்க நல்லா இருக்க முடியும், இந்த மாதிரி வந்து சுய ஜாதகத்தை ஆராயும் பொழுது பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கோச்சாரம் பட்டு கோச்சாரத்தோடு இந்த திசா புத்தி பலன், உங்களுக்கு திசாநாதனுடைய பலன், உங்களுக்கு புத்திநாதன் இப்ப என்ன புத்தி போயிட்டு இருக்கு, அந்த புத்திநாதன் ஏதாவது ஆட்சி உச்ச படத்துல இருக்கிறாங்களா, அல்லது லாபகரமான புத்திநாதன் புத்தி புத்திகள் போயிட்டு இருக்கா, லாபகரமான திசை நடந்துட்டு இருக்கா, எப்போ உங்களுக்கு அந்த வலுவான யோகங்கள் கிடைக்கும், எந்த டிகிரியில நீங்க பிறந்தீங்க, என்ன டிகிரி வைஸ் உங்களுக்கு என்ன நெகட்டிவா இருக்கு, எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி அது முழுமையான ஒரு கண்ணோட்டமா முழுமையான பலனா நீங்க கருத்தில் கொண்டு அதுக்கான வேலைகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில உங்களுக்கும் எந்த நேரம் எந்த மாதிரியான பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாங்கிற டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அஸ்ட்ராலஜி இருந்தாலும் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு நியர்பை இல்லை யாராவது பார்த்தா நல்லா இருக்கும் நம்மகிட்டே பார்க்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்முடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே இருக்கிற சேவ் பண்ணிக்கிங்க. நம்முடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் சேவ் பண்ணிட்டு நம்ம நேரில் நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் தான் நம்முடைய ஆஃபீஸ் இருக்கு. selvavel Jothida Nilayam சொல்லி நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபோன் கன்சல்டிங்கும் அந்த நம்பர் சேம் வாட்ஸ்அப் நம்பர் தான். அதுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் சென்ட் பண்ணுற டீட்டெயிலை ஃபாலோ பண்ணுங்க. கட்டாயமாக உங்களுக்கான ஜாதகத்தை நம்ம பார்த்து என்னெல்லாம் அடுத்த கட்ட நகர்வுல நம்ம செய்யலாங்கிறத டீட்டெயிலாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் கண்டிப்பாக எல்லா விஷயம் நல்லதாகவே நடக்கும். தைரியமா இருங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.